படம் சூப்பரா இருக்குங்கண்ணா. படம் வந்து காந்தாரா நைட்டு தான் நான் பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் இதே நான் ஃபர்ஸ்ட் நைட் தான் பார்த்துட்டு வந்தேன். இன்னைக்கு சாப்டர் 1 வந்து பார்த்தா சூப்பரா இருந்துச்சு. எந்த ஒரு டிசப்பாயின்மெண்ட்டும் இல்லை, சூப்பரா இருந்துச்சு எல்லாம். படத்துல அந்த டிவோஷனல் கேரக்டர், அந்த இந்த ஹில்லி ரீஜன்ஸ்ல வாழ்ற அந்த ட்ரைபல்ஸ் பீப்புள்ஸோட அவங்களோட அந்த அவங்களோட இதெல்லாம் சொல்றாங்க. அந்த ரொட்டீன்லாம் என்ன பண்றாங்க அது மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஹீரோ rishab shetty எப்பயும் போல பயங்கரமா பண்ணிட்டாரு, சூப்பரா இருந்துச்சு. அந்த படத்தோட இந்த படத்துல நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போயிட்டாரு, சூப்பரா இருந்துச்சு அவரோட ஆக்டிங் ஸ்டைல். ஹீரோயின் நான் ருக்மணிக்காக, ருக்மணியை நாங்க வேற மாதிரி நினைச்சு வந்தோம். இங்க ருக்மணிக்கு பயங்கரமான ஒரு ரோல் கொடுத்துருக்காங்க, பயங்கரமான பயங்கரமான ஆக்டிங் பண்ணியிருக்காங்க, சூப்பரா நடிச்சிருக்காங்க, சூப்பரா இருந்துச்சு எல்லாம்.
எக்ஸ்பெக்ட் பண்ணாம வந்ததுன்னா ருக்மணி தான்.
ஆமா, ருக்மணிக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணாம நாங்க அவருக்கு நார்மலான ஆக்டிங் பண்ண, அவங்களுக்கு எப்பயும் போல இருக்கிற ஆக்டிங் நார்மலா கொடுத்துருவாங்கன்னு நினைச்சோம்.
நாங்க உன்னை நினைச்சு வந்தோம் ருக்மணி.
அவங்களுக்கு பயங்கரமான ட்விஸ்ட், பயங்கரமான ரோலு, சூப்பரா ஆக்ட் பண்ணிருக்காங்க, சூப்பரா.